புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புதுயுகம் தொலைக்காட்சி வாயிலாகவும் நம்மளுடைய நிகழ்ச்சி சார்பாகவும் நேயர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய தினம் மட்டுமில்ல, இனி வரும் வாழ்நாட்களில் உங்களுடைய அனைத்து விஷயங்களும் நீங்க அடைஞ்சு உங்களுடைய மகிழ்ச்சி வந்து பொங்கணும் அப்படின்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நேயர்களே, இன்றைய தினம் நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் மற்றும் தாந்திரிகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் அருள்ல நல்லா இருக்கோம் மேம். ஓம் க்ளாம் க்ளீம் கம்பத்தையே வரவரத மமதன தானிய ஸ்மிருதிம் தேஹி தேஹி ஸ்வாஹா. இந்த மந்திரம் வந்து விநாயகருக்கு ஜபம் செய்யும் பொழுது சகல சௌபாகியங்களும் உங்களோட வாழ்க்கையில் கிடைக்கட்டும். என் அன்பு Sree Tantric Astrology நேயர்களுக்கு இனிய that is like நம்ம விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இறைவன் உங்களுக்கு எல்லா வளமும் கொடுத்து நல்லா செல்வங்களோட சந்தோஷமாக வாழ்க்கை கொடுக்கட்டும். அதை இன்னும் சந்தோஷமாக்கக்கூடிய விதமாக 108 பேருக்கு வருஷா வருஷம் நம்ம கொடுக்குற மாதிரி நம்ம விநாயகர் வந்து அன்புக்காக பூஜை செய்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா நவதானியத்தால் ஆன விநாயகர் வந்து நம்ம இந்த வருஷமும் தரோம். அதனால நேரடியாக வந்து சென்னை திருச்சியில் வந்து வாங்கிக்கோங்க. மேக்ஸிமம் அந்த கொரியர் இதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அப்போ அந்த காஸ்ட்டு, கொரியர் காஸ்ட்டு நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும். அப்படிங்கும்போது அது இல்லை எனக்கு வேணும், கண்டிப்பாக கொரியரில் வேணும்னு சொல்கிறவங்க கொரியர் கட்டணம் மட்டும் செலுத்துனீங்கன்னா இன்றைக்கே உடனே கால் பண்ணாதீங்க, பதிவு மட்டும் பண்ணிக்கோங்க. என்றைக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ இன்றைக்கி நீங்கள் பண்ணக்கூடிய அன்பர்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 108 பேருக்கு மட்டும் நம்ம உங்களுக்கு அன்புக்காக விநாயகர் தரோம். நாங்கள் சொல்கிற நாளில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க அன்பர்களே.
நிகழ்ச்சி தொடக்கத்திலே நேயர்கள் இணைப்புல இருக்காங்க சார், பேசிட்டு வந்துடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
மேடம் மணி, என் பேர் மணி.
சரி, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
நாமக்கல் மேடம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்காக கேட்கணும்.
பையனோட பேர் சொல்லுங்கம்மா.
ஹரிஹரன் மேடம்.
சரி, அவருடைய வயது என்ன? ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
வயசு 19ங்க.
ம்
மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், மீன லக்னம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
நான் ரெண்டாவது வருஷம் இன்ஜினியரிங் படிக்கிறேங்க மேடம்.
ம்
படிப்பு சரியாக படிக்க மாட்டேங்கிறான், சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்.
ம்
வீட்லேயும் கொஞ்சம் பிரச்சனை நிறையா இருக்குங்க மேடம். அவரும் கொஞ்சம் இது பண்ணுறாரு, தண்ணி அடிச்சுக்கிட்டு வீட்டில் மிடில் கிளாஸ் தாங்க மேடம் நாங்கள்.
ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
அம்மா காலை வணக்கம்மா. அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா நீங்கள் ரொம்ப வருத்தப்படக்கூடாது. நீங்கள் வந்து நேராக என்ன பண்ணுறீங்கன்னா, நாமக்கல்ல இருக்கீங்களா? நாமக்கல் பக்கத்தில் இருக்கீங்களா?
நாமக்கல்லில் தாங்க சார் இருக்கோம்.
சரி, நீங்கள் நேராக வந்து கொல்லிமலைக்கு கிளம்பிடணுமா. கொல்லிமலைக்கு போயிட்டு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அரபலீஸ்வரரை போய் பார்க்கணும். அரபலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு ஒருவேளை உங்கள் பையனுக்கு விதி நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் கூட அவர் வருவார். அப்படிங்கும்போது வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா அவர் வந்தாருன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நேராக அங்கே போய் என்ன பண்ணணும்னா அரபலீஸ்வரரை போய் பார்த்துட்டு அங்கே போய் பார்த்தீங்கன்னா அறம் வளர்த்த நாயகியோட சன்னதி இருக்குமா. இந்த அறம் வளர்த்த நாயகியோட சன்னதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ராசி சக்கரங்கள் மேலேயே இருக்கும். அம்பாள் சன்னதிக்கு நேராக மேலே பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த சக்கரத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு துகள் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல உட்காந்து அறம் வளர்த்த நாயகி பக்கத்தில் உட்காந்து நேரடியாக வணங்கிட்டு வாங்க. வணங்கிட்டு வாங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கம்மா. இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் அன்புக்காக நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நவதானிய விநாயகர் உங்களுக்காக கொடுப்போமா. அதே மாதிரி விடாமல் டெய்லி என்ன பண்ணுங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விலகிறதுக்காக நீங்கள் மனசார விநாயகரை நினச்சிட்டு அருகம்புல் உங்கள் வீட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விநாயகரோட திருவுருவ படம் வச்சுருக்கீங்கம்மா. அந்த படத்துக்கு பக்கத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை படமாக பார்க்கக்கூடாது, சுவாமியாக பார்க்கணும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டெய்லி அருகம்புல் வைக்கும் பொழுது சகல தடையும் விலகி நிறைய அதிர்ஷ்டங்கள் வரணும். தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க சகோதரி. இதை நீங்கள் ஒரு மண்டல காலங்கள் வைங்க. ஒருவேளை அந்த மந்த்லி சைக்கிள்ஸ் அஞ்சு நாள் இதில் இருக்கக்கூடிய நாட்களில் வைக்கக்கூடாது. இதை தொடர்ந்து செய்யுங்க. மிச்சம் இருக்கக்கூடிய அருகம்புல்ல தனியாக கட்டி வச்சிருங்க. கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த 48 நாள் கழிச்சதுக்கு அப்புறமா அதில் உப்பு மட்டும் போட்டு வைங்க. அதை எடுத்து என்ன பண்ணுங்க, பொடி பண்ணி வைங்க. இந்த பொடி பண்ணி வைக்கக்கூடிய பொடியை என்ன பண்ணுங்கன்னா உணவுல உங்கள் பையனுக்கு கலந்து கொடுத்துருங்க, உங்கள் கணவருக்கும் கலந்து கொடுத்துருங்க. இது நீங்கள் உணவுல கலந்து கொடுக்கும்பொழுது நிறைய விந்தையான சில தாந்திரிக இதை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் செய்யுங்கம்மா, கூடிய சீக்கிரம் ஒரு மாற்றம் கிடைக்கும். எனினும் ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும், முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும், எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் ஜாதகத்தையும் பார்த்துக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். நன்றி அம்மா.
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, ஞானாம்பிகை பேசுகிறேன்.
சரிம்மா, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எனக்காக தான் கேட்கணும்.
உங்களுடைய வயது சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
என்னோட வயது வந்து 52, சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்,
ம், சரிம்மா. லக்னம் தெரியுமா?
லக்னம் மீன லக்னம் நினைக்கிறேன்.
சரிம்மா, ஓகே. உங்களுடைய கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
ஐயா கிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் நான் ட்ரை பண்ண கிடைக்கவே இல்லை.
அம்மா உங்கள்கிட்ட பேசுறது சகோதரி
இனிமே தான் முருகன் அருளே கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அம்மா, நீங்கள் ரொம்ப சந்தோஷமா உங்கள்கிட்ட நான் பேசுனதை ரொம்ப சந்தோஷப்படுறேன் அம்மா. ஒரு சகோதரனாக உங்களுக்கு ஒரு அன்பாக சொல்கிறேன், நீங்கள் என்றைக்குமே உங்களோட லக்னம் என்பது உயிருக்கு சமம். அதனால் லக்னம் தெரிஞ்சுக்கணும், அதுதான் நான் பாசமாக சொல்லுவேன். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி கேட்கலாமா?
இல்லை, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
ம்
எதை எதை தொட்டாலும் பிரச்சனை பிரச்சனைனே வருது.
ம்
குழந்தை இல்லை. ரெண்டாவது வந்து இப்போ வருமானத்துக்காக ஒரு வீடு கட்டி 2 வருஷம் ஆகுது, இன்னும் குடி யாருமே வாடகை வரவே இல்லை.
ம்
நான் தொடர்ந்து இப்போ 48 நாள் சாமி கும்பிட்டேன்னு வச்சிங்களேன், எனக்கு வேற ரொம்ப அதோட பெரிய பிரச்சனை தான் எனக்கு வருது. ஏன்னே தெரியல.
ம்
என்ன காரணம்னு நீங்க தான் சாமி சொல்லணும்.
ஒரே ஒரு விஷயம் திருத்தம்மா, என்னை சாமின்னு கூப்பிட்றது எனக்கு பிடிக்காது. மனுஷனை மனுஷன் சாமின்னு கூப்பிடவே கூடாதுமா. அதனால அது வேணாம். நம்ம வந்து சாதாரண மனிதர்கள் தான். ஒரு நாள் நம்ம எல்லாருமே இறந்துருவோம், சுவாமி இறக்காது. அதனால் நம்ம சுவாமின்னு யாரையும் கூப்பிடக்கூடாது. எனிவே, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் வாஸ்து அப்படிங்கிற பேச்சினால நிறைய பேர் உங்களுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தால் நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட வேணாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இன்னைக்கு நிகழ்ச்சி முடிச்சதுக்கப்புறம் 4லேருந்து 5 மணிக்குள்ளே சாயங்காலமாக கால் பண்ணுங்கள். உங்களுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், அதே மாதிரி உங்கள் இதெல்லாம் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்காக ஒரு பூஜைக்கு செய்யக்கூடிய பானலிங்கம் அனுப்பிச்சு தருவோம், பூஜை பண்ணி தருவோம். யாராவது உங்களை குழப்பி நீங்கள் அந்த இதெல்லாம் வைக்கக்கூடாது, நீங்கள் அசைவம் சாப்பிட்றவங்க, இந்த பூஜைலாம் பண்ணால் கெட்டது வரும், அது வரும், இது வரும்னு சொல்லிட்டு சிவசக்தியை விட்டு உங்களை விளக்குனாங்கன்னா விலகக்கூடாது. அதை வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் எந்த வீட்டில் வாடகைக்கு போகல அப்படின்னு சொல்கிறீங்களோ அதில் மனசார அதில் எழுதப்பட்ட மந்திரங்களை ஜபம் பண்ணிட்டு பண்ணணும். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போகும், சரிங்களா? அதே போல் இந்த தடை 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 தடைன்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. அந்த தடையை உடைக்கக்கூடிய விஷயங்கள் நான் உங்களுக்கு இன்றைக்கி சாயங்காலம் நீங்கள் ஃபோன் பண்ணும்போது அந்த விநாயகர் ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அது பூஜை பண்ணி அனுப்புவோம். பக்தியோட வழிபடணும், சரிங்களா? என்னைக்காவது வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா பணம் கட்டி பார்க்க முடிஞ்சால் சென்னையிலேயோ இல்லை திருச்சியிலேயோ வந்து நீங்கள் வந்து ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இல்லை உங்கள் பக்கத்தில் ஜோதிடர் யாராக இருந்தால் போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தடைகளை உடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக் கொடுக்குறோமா, அது வழிபாடு ரீதியாக பண்ணுறோம். பட் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்து நீங்கள் பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இறைவன் கொடுக்கட்டுமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம், உங்க பேர் சொல்லுங்க. நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில தான் பேசிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம், உங்க பேர் சொல்லுங்க.
எங்கள் பேர் வந்து
சொல்லுங்க சார்.
எங்கள் பேர் வந்து செய்யாறுலேருந்து பேசுகிறோம்.
உங்க
தேவிமா.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
மகளுக்காக.
சரி, மகளோட பேர் சொல்லுங்க சார்.
தேவிமா. தேவி.
தேவி, ஓகே. அவங்களுடைய வயது சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
அவங்களோட வயது 35 வயசு ஆயிடுச்சுமா.
சரி சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
18/7/1989. பிறந்த தேதி 18/7/89, இரவு 8 மணிக்கு.
ம்
ராசி வந்து மகர ராசி, கும்ப லக்னம், உத்திராட நட்சத்திரம், பாதம் 2.
ம் ம்.
இன்னும் திருமணம் தள்ளினே போகுதுமா.
திருமண தடைக்காக கேக்குறீங்க சார், தொடர்ந்து பேசலாம்.
ஆமாம்மா.
ஐயா காலை வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். இப்போ இன்னைக்கு சாயங்காலம் 4 to 5 கால் பண்ணுங்க. உங்களுக்காக அன்புக்காக உங்களுக்கு வந்து நவதானிய விநாயகர் எல்லாருக்கும் கொடுக்குறோம் அந்த விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி. அதனால நீங்களும் வந்து அதில் வாங்கிக்கலாம். அந்த தடைகளை விளக்கக்கூடிய விஷயங்கள் பூஜை பண்ணி உங்களுக்காக தருவோம் ஐயா. அதை வச்சுக்கோங்க, அன்புக்காக வச்சுக்கோங்க. அது இல்லாமல் எனக்கு ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். செய்யாரோட ஆக்சுவல் நேம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
செய்யாறுன்னா 6 போடுறது.
சூப்பர். ஆனால் அது நீங்கள் சொன்னது வந்து கரெக்டாக தவறான பதில் சொல்லிட்டீங்க. திருவத்திபுரம் அப்படிங்கிறது தான் வந்து செய்யாரோட ஆக்சுவல் நேமுங்க ஐயா. அங்கே இருக்கக்கூடிய பக்கத்திலேயே தான் உங்களுக்கு விடையும் இருக்குது. எப்பெல்லாம் வாய்ப்புகள் ஏற்படுதோ நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய ஈசனுக்கு நல்லெண்ணெய் காப்பு சேர்த்துட்டே இருக்கணும். நல்லெண்ணெய் காப்புக்கு நல்ல எண்ணெயாக கொடுக்கணும், செக்காட்டின நல்லெண்ணெய் கொடுக்கணும். உணவு உட்கொள்ள முடியாத நல்லெண்ணெயெல்லாம் ஈசனுக்கு படைக்கக்கூடாது. செக்கு ஆலைகள் இருக்குது செய்யாறில். அப்படிங்கும்போது எனக்கு செய்யாருக்கும் எனக்கும் ரொம்ப க்ளோஸான இது உண்டு. என்னோட மனைவியோட ஊர் செய்யார் தான். அதனால எனக்கு செய்யாறில் இருக்கக்கூடிய அந்த கோயிலோட சக்தி என்னன்னு தெரியும். அங்கே நீங்கள் போயிட்டு எண்ணெய் காப்பு சாத்திட்டே வாங்க. அது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, பள்ளியறை பூஜைன்னு அங்கே விசேஷமாக நடக்குது சரிங்களா, பெரிய கோயிலில். அந்த கோயிலில் போய் உங்களோட மகளை, அன்பு மகளை போய் பார்க்க சொல்லுங்கள். என்னைக்காவது வாய்ப்பு இருந்ததுன்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லைன்னா எங்கள்கிட்ட முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்க முடிஞ்சதுன்னா எங்களை தொடர்பு கொண்டு பாருங்கய்யா. இந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்யும் போதும் மாற்றம் இருக்கும். பட் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு பண்ணும்போது சீக்கிரமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்யா. நன்றி.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், கோவிலுக்கு மட்டுமா சார் நாங்கெல்லாம் போறோம், பரிகாரங்கள் பண்றோம். எந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கும் வந்து முறையான பரிகாரங்கள் தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்கோம். ஆனாலும் சில விஷயங்கள் நடக்கிறது இல்லை. பரிகாரங்கள் வெற்றியை கொடுக்குமா, இல்ல நீங்க போன நிகழ்ச்சியில குறிப்பிட்ட மாதிரி ஜோதியை காட்டி திடம் கொடுக்கக்கூடிய ஜோதிடம் ஒரு மனிதனுக்கு வந்து வெற்றியை கொடுக்குமா?
அதாவதுமா, ஒரு இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஜோதிடம் என்பது கணிதம். ஒரு காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறதே பரிகார சாஸ்திரம் தான் இருந்தது. ஆனால் இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஜனனகால ஜாதகத்தில் ஒருத்தருக்கு ரொம்ப நல்ல நிலையில கிரக அடைவுகள் இருந்து அவங்களுக்குள்ள அவங்களுக்கு சாதகமான ஜனனகால ஜாதகத்திற்கு சாதகமான தசாநாதனும் புத்திநாதன்லாம் இருந்துருத்துன்னா அவங்க ஏன் பரிகாரத்துக்கு போகணும்? அது தேவையே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவங்க வந்து வழிபாடு கூட செய்ய வேண்டாம். ஏன் நான் இந்த வார்த்தையை அழுத்தி சொல்றேன்னா, பக்தி இருக்கக்கூடிய அன்பர்கள் இருக்கிறவங்க நிறைய பேர் 95% இருந்தாலும் 5% ஆஃப் பீப்புள் வந்து சுவாமியே இல்லைன்னு சொல்றவங்களும் நல்லா தானே இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வினையாக செய்யக்கூடிய கெட்ட விஷயங்கள் செய்கிறவங்களும் நல்லா தானே இருக்காங்க. நிறைய பேர் குழப்பம் வருது இல்லைங்களா? அது ஏன்? அவங்கள் செய்த ஊழ்வினை பயன் நல்ல நிலையில இருக்கும் பட்சத்தில் அவங்க போன ஜென்மத்தில் நிறைய விஷயங்கள் செய்ததற்குள்ள பலன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நல்ல நிலையில கிரக அடைவு இருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும் பொழுது, ஜாதக ரீதியாக பண்ணும் பொழுது நல்ல விஷயங்களுக்கு நிறைய வரும். அப்போ பரிகாரம் யார் பண்ணணும்? எந்த காரணத்துக்காக நீங்கள் போய் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்துக்கு ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு செய்யக்கூடிய பரிகாரங்களோ வழிபாடுகளோ ஜெயிக்குது. பொத்தம் பொதுவாக பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்கன்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய ஜாதகம் வேற, நம்மளுடைய ஜாதகம் வேறங்கிறத கொஞ்சம் பகுத்து ஆராய்ஞ்சு பார்த்து நம்ம புரிஞ்சுண்டு நம்ம பண்ணும்போது கூடிய பரிகாரம் தான் முழுமையாக ஜெயிக்குதுங்கிறத பணிவோட சொல்லிக்கிறேன் அன்பர்களே.
சார், பரிகாரத்தை பத்தி பேசும்போது பொத்தாம் பொதுவா இப்போ அக்கம் பக்கத்துல பண்றாங்க, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி பண்றதை காட்டிலும் நம்மளுடைய சுய ஜாதகத்தை, ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ஞ்சு நமக்கு என்ன தேவையோ அந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு. பொதுவா இந்த பரிகாரம் அப்படின்னாலே பொத்தாம் பொதுவா சொல்லுங்களேன், யாருக்கு வந்து தேவையாக இருக்கும்?
அதையே நான் இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா, பொத்தம் பொதுவான வார்த்தைங்கிறதே அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க.
ம்
அது இஷ்டத்துக்கு வரும், அது பொதுவாக பேசுறது.
ம்
அதிர்ஷ்டம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லிட்டா அதிர்ஷ்டம் எந்த காலத்தில் வரும், எந்த டயத்தில் டாப் கியர் போட்டு போகணும், எந்த டயத்தில் பெசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் தான் ஜோதிடம். அது இஷ்டத்துக்கு வர்றது அல்ல அதிர்ஷ்டத்தில் ஜோதிட ரீதியாக சொல்லணும்னா. அப்போ பரிகாரம் யாருக்கு செய்யணும்? பரிகாரம் பல வகை உண்டு அன்பர்களே. பரிகாரம்னா நீங்கள் என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் சுவாமியை கும்பிட்றது மட்டும்தான் பரிகாரம்னு நினச்சிட்டிங்கன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, நிறைய நீங்கள் படிக்கணும். அப்படின்னா என்ன பரிகாரம் என்பது? ஈவன் ஒருத்தங்க பசிக்குது அப்படின்னு சாப்பாடு கேட்குறாங்கன்னா உங்கள் கையில் 10 ரூபா இருக்குது, அவங்கள்ட்ட வந்து எனக்கு ஏதோ ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அதோட விலை 5 ரூபா இருக்குது. இல்லை 100 ரூபா வச்சுருக்கீங்க, அந்த சாப்பாடு 50 ரூபா இருக்குது. அப்போது தெய்வ மனுஷ ரூபேனா அது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கேட்கும். கேட்கும் பொழுது மனசார அந்த இடத்துல அவங்க கேட்குறாங்களேன்னு அவங்கள ஒரு துச்சமாக நினைக்காம சந்தோஷமாக வாங்க, சாப்பிடுங்க, நீங்கள் காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அன்பர்களே. அப்போ இது கூட ஒரு பரிகாரம் தான். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ வாய் இல்லாத ஜீவன்கள் ஏதோ ஒரு ரோட்டில் போய் இருக்குன்னா ஏதோ அடிபட்டு கிடக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடத்துல போகிறீங்க, ஒரு ஜீவகாருண்யத்தோட அந்த கொஞ்சம் காப்பாற்றி கொண்டு போய் வைக்கக்கூடிய விஷயங்கள், ஏதோ ஒரு வசதியில் கம்மியாக இருக்குது. வசதின்னு நான் சொல்கிறது பொருளாதார ரீதியான வசதி. பொருளாதாரத்தில் மிக பெருசாக இருக்கக்கூடிய ஏழைகளும் எத்தனையோ பேர் இருக்காங்க, சரிங்களா? அவங்கள நான் பேசலை. பொருளாதார ரீதியாக கம்மியாக இருக்கக்கூடிய பெரிய கோடீஸ்வரர்கள் மனசு லெவலில் இருக்கவங்களும் எத்தனையோ பேர் இருந்துன்னு தான் இருக்கும். அப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எத்தனையோ குழந்தைகள் இருக்காங்க, படிக்க வைக்கலாம். அப்போ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும் போதும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் உண்டு. இது இல்லாமல் கோயில் பரிகாரங்கள் இருக்குது, இது இல்லாமல் பூஜைகள் மூலமாக பரிகாரங்கள் இருக்குது, சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா தான தர்மங்கள் மூலமாக பரிகாரங்கள் இருக்குது, வாழ்வியல் ரீதியான பரிகாரங்கள் இருக்குது, அடுத்தவர்களுக்கு உதவுவதால் இருக்கக்கூடிய பரிகாரங்கள் இருக்குது. எல்லாமே கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் வச்சு தான் நீங்கள் பரிகாரம் பண்ணணும்னு எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லலை. ஆனால் இந்த பரிகாரம் எப்போ தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டார்கெட்டடாக போறீங்க. இதை விட ஊழ்வினை பயனை அனுபவிக்கக்கூடிய பரிகாரங்களை சித்தர்களும் மாமுனிவர்களும் செஞ்சுட்டாங்க.
அது இருக்கிறதுல மிக சிறந்த பரிகாரம். அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் ஏற்றுக்க மாட்டோம் இந்த கலியுகத்தில். அதை தான் ரமண மகரிஷி பண்ணார், அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷீரடி சாய்பாபா பண்ணார். அப்போ இந்த மாதிரி நம்ம மகா பெரியவர் பண்ணிட்டாரு. அப்போ அதெல்லாம் எப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய கர்மனை நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அதை தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி பண்ணிட்டாரு, அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பண்ணிட்டார். ஏன்னா நீங்கள் அவதார ஸ்வரூபமாக இருந்தாலும் ஜனன காலத்தில் நீங்கள் பிறந்துட்டால், இந்த கலியுகத்தில் பிறந்துட்டால் அதுக்குள்ள கர்ம வினையை யோகியா இருந்தாலும் சரி, அவங்க ஞானியா இருந்தாலும் சரி, வாழக்கூடிய குருமார்களா இருந்தாலும் சரி, அந்த கர்ம வினையை அனுபவித்தே தீர வேண்டும். அப்போ இதுல நம்ம இப்போ நீங்க கேட்கலாம், அதையே ஊழ்வினை பயனையே நம்ம இது பண்றதுக்கு அனுபவிக்கணுமே, எனக்கு வலிக்குமே அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் இத்தனை மித்த விஷயங்களை வேகமா அடிக்கிறதுக்கு பதிலாக அதை அடிச்சிருக்கும். ஆனா அந்த இடத்த போய் மரத்து போய் வச்சிருக்குமே வந்து சோனு மழை பெய்யுதுன்னா கொடையை தூக்கி நிற்கிற அளவுக்கு தான் வேலை செய்யுமே ஒழிஞ்சு, ஆனால் விதி வந்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணிடுதுன்னா நீங்கள் சுவாமியே கும்பிடலைனாலோ நீங்கள் ஊர் ஊராக போய் உதவியே செய்யலைனாலும் உங்களுக்கு நல்ல காலங்கள் வந்துன்னா அதுவாகவே உங்களை கொண்டு போய் ஜெயிக்க வச்சிரும். நீங்கள் பரிகாரத்தை தெரியாமல் தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கும்போது அது அந்த மாதிரி விஷயங்கள் செய்வதை விட ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டு, ஜாதகமே இல்லாதவங்க கூட பிரசன்ன மார்க்கம் மூலமாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் எத்தனையோ பரிகாரங்கள் இருக்கு இல்லையா, அதில் உங்கள் வசதிக்கு எதெல்லாம் செட் ஆகுமோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு பண்ணும்போது இருக்கக்கூடிய ஒரு சின்ன வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கை தான் இந்த ஜோதிடம் என்பது. ஜோதியை காட்டி திடம் கொடுக்கக்கூடிய அற்புதமான கலையை புரிஞ்சுக்கிறவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்கன்றது தான் யதார்த்த உண்மை என்பர்களே.
ஒரு சில பேர் சொல்லிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி ஜாதகத்துல பரிகாரம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தாதான் அந்த பரிகாரம் கூட பண்ணி அது வந்து நமக்கு வெற்றி அடையும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல பரிகாரத்திற்கான பலனே இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பரிகாரம் பண்ணாலும் அது வந்து வெற்றியை கொடுக்காது அப்படின்னு, இது உண்மையா?
இது சத்தியமாக உண்மை. இப்போ இது அடிக்கடி நிகழ்ச்சியில் பார்த்துட்டு நிறைய பேர் வருவாங்க. அப்போ வருவாங்கன்னா அவங்களுக்கு 2 கல்யாணம் ஆயிருக்கும், 3 கல்யாணம் ஆயிருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இதில் யாரும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது, அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போது அவங்க பல பேரோட அவங்க வாழ்க்கை நடத்தணும்னு விதி இருந்தது அப்படின்னா சுய ஜாதகத்தில் இருந்தால் அவங்க ஊர் ஊராக போய் 100 ஏக்கருக்கு வாழை இலையை வெட்டினாலோ இல்லை மரத்துக்கு போய் தாலி கட்டினாலோ என்ன பண்ணாலும் அந்த பரிகாரம் பலிக்காது. அதுதான் சொல்கிறேன். அது வந்து விதியை மதியால் வெல்லலாம்னு பொத்தம் பொதுவாக சொல்லிட்டு போயிடுவாங்க பகுத்தறிவாளர்கள். அப்படியெல்லாம் கிடையாது. விதியை மதியால் வெல்லலாம், அதற்கும் விதி இருந்தால்தான் பண்ண முடியுமே ஒழிஞ்சு அதில் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கலாம் முடியாது பரிகாரம்ன்ற பேரில். சில பேருக்கு ஜாதகத்துக்கு நம்மளே வருத்தத்தோட சொல்லுவோம், இந்த வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளும் வருத்தத்தோட சொல்லக்கூடிய அமைப்புகளும் உண்டு தான். மேடம் தெளிவாக கேட்டாங்க, பரிகாரம் யாருக்கு செய்யணும்னு இருக்கு, யார் சுவாமி கும்பிடணும்னு இருக்கு. அப்போ அந்த சுவாமியை கும்பிடும்போது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வேகமாக அடிக்கும்போது அது மரத்து போக வைக்குமே ஒழிஞ்சு, பட் விதியெல்லாம் வந்து சுவாமி வந்து மாற்றி அப்படி தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அமைப்பு வந்து எல்லாம் கிடையாது. ஏன்னா படைக்கிறதே அந்த விதியை உருவாக்குறதே சுவாமி தான், அவர் போய் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டார்.
ஸோ ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்போது துல்லியமான பலன் ஒரு மனுஷனோட வாழ்க்கைக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சார்.
டெஃபினட்டாக.
மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் நம்ம டி நகரில் அலுவலகம் இருக்குது. யாருக்காவது விருப்பம் பட்டீங்க அப்படின்னா முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸும் பண்ணலாம். ஸ்கைப் மூலமாக, வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் திருச்சியில் நமக்கு அலுவலகம் இருக்குது. செவ்வாய், புதன், வியாழன் மலைக்கோட்டை பக்கத்தில் நமக்கு அலுவலகம் இருக்குது. அங்கே நீங்கள் வந்து சந்திக்கணும்னு நினச்சாலும் தாராளமாக வந்து பண்ணலாம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூருக்கு வந்து நம்ம விசிட் பண்ணுறோம். நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அன்பான Sree Tantric Astrology நேயர்கள் என்னை சந்திக்கணும், முறையாக கட்டணம் செலுத்தி சந்திக்கணும், அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க நண்பர்களே. தாராளமாக நான் உங்களை வந்து சந்திக்கும் போது உங்களையும் சந்திக்கலாம். அதே போல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்மளுடைய யூடியூப் சேனலான பர்சனல் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியில் லைவ் செஷன்ஸ் போயிட்டுருக்கு. அதில் நீங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக தெரிஞ்சுக்கணும், ஜோதிடம் சம்மந்தமாக தெரிஞ்சுக்கணும்னாலும் தாராளமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி Sree Tantric Astrology சேனலை தொடர்ந்து பாருங்க நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். விநாயகர் பெருமானுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 108 பேர் தாராளமாக வந்து நீங்கள் நேரடியாக வாங்குறத நான் ரொம்ப விரும்புகிறேன். அப்படி முடியாத பட்சத்தில் மட்டும் போஸ்டல் கட்டணம் செலுத்தி நீங்கள் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருந்தீங்கன்னா அதுக்கான கட்டணம் செலுத்தும் பட்சத்தில், போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் செலுத்தும் பட்சத்தில் அனுப்பி வச்சிருவோம் நண்பர்களே. மற்றற்ற மகிழ்ச்சி. நன்றி. குருவே துணை.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.